இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக பராமரிக்க உதவும் உணவுகள். நீங்கள் டைப் டூ வகை சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளீர்களா அல்லது உடல் பருமனால் அவதிப்பட்டு வருகிறீர்களா? அப்படியானால் உங்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவுகளில் ஏதோ பிரச்சனை உள்ளது. இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸை பராமரிப்பதில் உங்களுக்கு சிரமம் இருக்கலாம். இதனால் பலவிதமான உடல்நல பிரச்சனைகளால் நீங்கள் அவதிப்பட்டு வருவீர்கள். ஆனால் இதை எண்ணி கவலை கொள்ளாதீர்கள். உங்கள் இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை கட்டுப்பாட்டில் வைக்க பல உணவுகள் உதவும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை பராமரிக்க அவ்வகையான உணவில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் உதவும். இதனால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு சீராக இருக்கும். இதன் மூலம் ஆரோக்கியமாக இருப்பது சுலபமாகிவிடும். ஆகவே இப்போது இரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவுகளை பராமரிக்க உதவும் சில சிறந்த உணவுகளை பற்றி பார்க்கலாம். சிலோன் லவங்கப்பட்டை. ஓட்ஸ் அல்லது ஒயின் போன்ற உணவில் லவங்கப்பட்டையை சேர்க்கும் போது கண்டிப்பாக அவை சுவையாக இருக்காது. ஆனால் இதில் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை பராமரிக்க பல ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. சிலோன் லவங்கப்பட்டை சர்க்கரை அளவை குறைக்க உதவுவதோடு கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கவும் உதவுகிறது. அதனால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அதிகரிப்பதை தடுக்க இது சிறந்த உணவாக செயல்படுகிறது. ஓட்ஸ். ஓட்ஸில் ஆரோக்கியமான நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை பராமரிக்க உதவும் சிறந்த ஊட்டச்சத்துக்கள் இதிலும் அடங்கியுள்ளது. நார்ச்சத்து உங்கள் உடலின் உறிஞ்சும் வீதத்தை குறைக்கும். இதனால் கார்போஹைட்ரேட் மிக மெதுவாக குளுக்கோஸாக மாறும். கூடுதலாக ஓட்ஸில் உள்ள பீட்டா குளுக்கோஸ் இன்சுலின் உணர்ச்சி அளவை மேம்படுத்தும். வெந்தயம். இது பொதுவான உணவு இல்லை. ஆனாலும் கூட உங்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டில் வைக்க உதவும் சிறந்த உணவுகளில் இதுவும் ஒன்றாகும். டைப் ஒன் மற்றும் டைப் டூ வகை சர்க்கரை நோய்களை கொண்டவர்கள் தங்கள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை குறைக்க இது உதவும். இதற்கெல்லாம் காரணமாக இருப்பது இந்த விதையில் உள்ள அளவுக்கு அதிகமான நார்ச்சத்தே. சால்மன். சால்மன் மீனில் புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகள் மட்டுமே உள்ளது என நினைத்துள்ளீர்களா? அதுதான் இல்லை. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை பராமரிக்கும் முக்கியமான ஊட்டச்சத்துக்களில் ஒன்றாக விட்டமின் டி அதில் உள்ளது. விட்டமின் டி குறைபாடு டைப் டூ வகையான சர்க்கரை நோயுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டுள்ளது. அதனால் விட்டமின் டி அளவை அதிகரிக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும். சால்மன் மீனில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களும் கூட உங்களை இதய நோயில் இருந்து பாதுகாத்து இன்சுலின் எதிர்ப்பினால் ஏற்படும் வீக்கத்தை குறைய வைக்கும்.
பூண்டு. பூண்டு என்பது பல உடல் நல பயன்களை அளிப்பது என்பது நாம் அனைவரும் தெரிந்ததே. அதனோடு சேர்த்து இரத்தத்தில் உள்ள சர்க்கரை பிரச்சனையை போக்கவும் அது உதவும். முயல்களின் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த பூண்டு சிறப்பாக உதவுகிறது என்பதை பல ஆய்வுகள் கண்டுபிடித்துள்ளது. பூண்டில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்களும் சல்பரும் தான் நாம் நம் நன்றியை தெரிவிக்க வேண்டும். பூண்டை போலவே வெங்காயமும் நல்லதுதான். பாதாம். விட்டமின் இ மற்றும் ஆரோக்கியமான நார்ச்சத்து நிறைந்துள்ள உணவுதான் பாதாம். இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை பராமரிக்கும் ஊட்டச்சத்துக்கள் இதில் நிறைந்துள்ளது. இரும்புச்சத்து, ஜிங்க் மற்றும் புரதம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் குளுக்கோஸை கட்டுப்பாட்டில் வைக்க உதவும். பாதாமில் காணப்படும் அதிக நார்ச்சத்து நீங்கள் உண்ணும் கார்போஹைட்ரேட்டுகளை மெதுவாக செரிக்க வைக்கும். மேலும் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தவும் அது உதவும். வெண்ணெய் பழம். வெண்ணெய் பழத்தில் மோனோசேச்சுரேட்டுகள் கொழுப்பு அமிலங்கள் வளமையாக உள்ளது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த இது உதவும். குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்த உதவுவதோடு மட்டுமல்லாது மெட்டபாலிக் சிண்ட்ரோம் இடர்பாட்டையும் குறைக்கும் இந்த பழம். சிட்ரஸ் பழங்கள். சிட்ரஸ் பழங்களில் விட்டமின் சி வளமையாக இருப்பது நம் அனைவருக்கும் தெரிந்ததே. ஆனால் இவற்றில் பெக்டினும் கூட வளமையாக உள்ளது. பெக்டின் என்பது ஒரு வகை நாராகும். இது கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த சர்க்கரை என இரண்டையும் கட்டுப்படுத்தும். ஆரஞ்சுகளில் ஜிஐ குறைவாக இருக்கும். அதனால் சர்க்கரை அளவு அதிகரித்து விடும் என்ற பயமில்லாமல் இதனை உட்கொள்ளலாம். ப்ளூபெர்ரி. இவை சிறியதாக இருந்தாலும் கூட இவற்றில் புரதம், நார்ச்சத்து, கனிமங்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்ற அட்டகாசமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. சர்க்கரை நோய்க்கு முந்தைய நிலையில் உடல் பருமனாக உள்ளவர்களின் உணவில் ப்ளூபெர்ரி சேர்க்கப்பட ஒரு ஆய்வு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்தது. அதன்படி ஆறு வார காலத்திற்கு தினமும் ப்ளூபெர்ரி ஜூஸ் குடித்து வந்த நிலையில் அவர்களின் இன்சுலின் எதிர்ப்பு தன்மை அதிகரித்தது தெரிய வந்தது. Apple cider vinegar. ஆரோக்கியமான உணவு வகைகளில் புகழ்பெற்ற உணவாக விளங்கி வருகிறது ஆப்பிள் சீடர் வினிகர். தண்ணீருடன் கலக்கப்பட்ட ஆப்பிள் சீடர் வினிகரை சாப்பிடும் முன் குடித்தால் நல்ல பலனை தருகிறது என சர்க்கரை டயாபெட்டிஸ் கேர் வெளியிட்டுள்ள ஆய்வில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்க இது உதவுகிறது. அதேபோல் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்காமலும் பார்த்துக் கொள்ளும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.